Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
மோகனூர்லேருந்து என்னுடைய நண்பரமும் என்னுடைய நண்பருமாகிய ஐயா வடிவேல் ஐயா ரிட்டையர் தாசில்தார் அவங்க இப்போ ஜோதிடத்தில் ஒரு சில கருத்துக்களை கூறுவாங்க, கேளுங்க, மகிழலாம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் இந்த இரண்டாவது கிளை முசிறியிலே இன்று சீரும் சிறப்புமாக முதலாவது கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு இந்த மாலை நேரத்தில் பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த நிறுவனர் நண்பர் ஜ தோழர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த முசிறி துவக்க விழாவிற்கு அவருக்கு பக்கபலமாக இருந்து உறுதுணையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கொண்டிருந்த ஐயா சிவா ஐயா அவர்களையும் மேகநாதன் ஐயா அவர்களையும் சக்தி ஐயா அவர்களையும் இந்த தருணத்திலே அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் தொடர்ந்து என்னோட தோழர் ரவி ஜெயக்குமார் அவர்கள் கரத்தை வலுப்படுத்த வேண்டும், அவருக்கு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு நான் என்னுடைய தலைப்புக்கு செல்லலாம் என்று இருக்கிறேன். முதலிலே ஏற்கனவே பல்வேறு ஜோதிடர்கள் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்தார்கள். நானும் எனக்கு தெரிந்த ஒரு ஜோதிட கருத்துக்களை உங்களுக்கு பகிரலாம் என்று இருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்திலே சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்திலே இந்த துவக்க விழாவினை தலைமையேற்று நடத்தி கொடுத்த ஐயா கோவில்பட்டி தங்கபாண்டியன் அவர்களை தங்கபாண்டியன் அவர்களை மிகவும் அவருக்கு அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு என்னுடைய பதிவினை தொடரலாம் என்று இருக்கிறேன். இப்போ ஐயா பேசும்போது புஷ்கரண மாம்சத்தை பற்றி பேசினார். அந்த புஷ்கரண மாம்சத்தை பற்றி பேசுகிறது என்னன்னா, அதில் ஒரு சிறப்பு என்னென்னா, காலச்சக்கரத்தில் ஒரு கிரகம் எந்த நிலையில் இருந்துட்டாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். புஷ்கரண மாதத்தில் அந்த கிரகம் சு அதாவது புஷ்கரண மாச பாதம் அப்படின்னாவே சுபகிரக பாதத்தில் தான் அது விழுகும். குரு, புதன், சுக்கிரன் பாதத்தில் தான் அந்த புஷ்கர நவாம்சம் பாதம் விழும். அந்த சுக் சுக்கிரன் அந்த சுக்கிரன் பாதத்திலேயோ குருவின் பாதத்திலேயோ புதன் பாதத்திலேயோ ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடத்தினால் அது அந்த ஜாதகருக்கு யோக திசையாக மாறும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக உங்களுக்கு ஒரு மூணு ஜோதிட டிப்ஸ்களை வழங்க இருக்கிறேன். அதாவது முதலாவதாக, அதாவது ஒரு பாவம் பலப்பட வேண்டும் என்றால் அந்த பாவத்தை பலப்படுத்தும் பாவம் மூன்றாம் பாவம், பதினொன்றாம் பாவம். அந்த பாவத்தை கெடுக்கும் பாவம் எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பத்தாம் பாவம். இதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். ஒவ்வொரு பாவத்துக்குமே அதனுடைய மூன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம், அதனுடைய எட்டாம் பாவம் பத்தாம் பாவம், அதனுடைய அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம். அஞ்சு ஒன்பது மூணு பதினொன்றுன்னா அந்த பாவம் வலுப்பெறும். எட்டு பன்னெண்டு அந்த பாவம் தொடர்பு கொண்டால் அந்த பாவம் நசுக்கிவிடும். இதை நீங்கள் ஜோதிடத்தில் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், அது உங்களுக்கு அதன் பலன் தெரியும். ஒன்றாவது. ரெண்டாவது, ஒரு கணவனுக்கு ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ வரன் எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றி ஒன்று சொல்கிறேன். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணாதிபதி உச்சம் பெறும் வீடு, லக்கணாதிபதி நீச்சம் பெறும் வீடு, ஏழாம் அதிபதி உச்சம் பெறும் வீடு, ஏழாம் அதிபதி நீச்சம் பெறும் வீடு, இந்த நாலு வீட்டுக்குள்ளே தான் ஒரு கணவனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ திருமண பொருத்தம் அமையும். இந்த பன்னெண்டு ராசி பன்னெண்டு இந்த நாலு பாவத்தில் தான் அந்த பன்னெண்டு நட்சத்திர பாதம் இருக்கும். அந்த பன்னெண்டு நட்சத்திரத்தில் தான் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அமையும். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் முடிவு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பொருத்தம் சரியாக வரும். அப்படி பொருத்தம் வர நட்சத்திரம் நம்ம எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு நட்சத்திரம் விட்டுடலாம். ஆனால் இந்த நாலு பாவத்தில் தான் ஒரு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ பொருத்தம் அமையும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஜோதிடத்தில் அனுபவித்து பாருங்கள். இது ரெண்டாவது கருத்து. மூணாவது கருத்து, நமக்கு வர்ற கஸ்டமர் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கான்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி எந்த சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி எந்த பாவம், நின்ற பாவம், அதனுடைய ஆதிபத்தியம், அதனுடைய சாரம் வாங்கினவர் எந்த பாவத்தில் இருக்கார் பாருங்கள், அந்த பாவம், அவர் சாரநாதன், சாரம் அந்த பாவத்தினுடைய ஆதிபத்தியம். இது தொடர்பாக தான் கேள்வி கேட்பாங்க. வேறு இதை தாண்டி எந்த கேள்வியும் வராது. இதை நீங்கள் ஆய்வு பண்ணிக்க. இதுதான் கஸ்டமருக்கு வந்து நமக்கு வந்த உடனே நீங்கள் பலன் சொல்லுங்கள். உங்கள் ஜாதகத்தை அடிப்படையில் ரெண்டாம் எங்கே இருக்கு பாருங்கள். ரெண்டாம் அதிபதி நிற்கிற வீடு, அப்புறம் அதனுடைய சாரம் கொடுத்த அதி கிரகம் எந்த பாவத்துக்கு அந்த வீடு, அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டாம் பாவ ஆதிபத்தியம், அந்த கிரக சாரநாதன் ஆதிபத்தியம். இந்த ஆதிபத்தியத்துக்குள்ளே தான் உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. அந்த அது தொடர்பான கேள்விக்கு தான் இருக்கும். அந்த கேள்வியை நீங்கள் இதுக்கு தான் வந்திருக்கேன்னு கேட்டு பார்த்தா கரெக்டாக இருக்கும். அதை பார்த்துங்க. ஜோதிடத்தில் அதை ஆய்வு பண்ணும்போது அதை பார்த்துக்குங்க. ஓகே, நம்ம இப்போ இது பதிவுக்கு வர்றேன். இப்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து பலன் எடுத்தார்கள். நான் எப்போவுமே ஒரு மீட்டிங்கில் போகும்போது நான் ஒரு வித்தியாசமான கான்செப்டை மாற்றி தான் எடுத்து பழக்கம். அதே போட்டுக்கிட்டு அதிலே சொல்லி இருக்கிறதுல மறுபடியும் போர் அடிக்கும். அதனால் இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தாம்பூல பிரசன்னம். தாம்பூல பிரசன்னம்னா எத்தனையோ பிரசன்னம் இருக்குது. சோழி பிரசன்னம் இருக்குது, தேவமங்கல பிரசன்னம் இருக்குது, அஷ்டமங்கல பிரசன்னம் இருக்குது, ஜாமக்கோல் பிரசன்னம் இருக்குது, கடிகார பிரச்சனை பிரசன்னம் இருக்குது. இது எல்லாத்த விட எளிமையான ஒரு பிரசன்னம் எதுனா தாம்பூல பிரசன்னம் தான். தாம்பூல பிரசன்னம் ஒன்று ஜோதிடம் இல்லாதவர் கூட அந்த பலனை நம்ம சரியாக கொடுக்கலாம். அந்த வெற்றிலை பிரசன்னம் தான் நமக்கு ஈஸியான எளிதில் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பிரசன்னமாக இருக்கும். இப்போ நமக்கு ஜோதிடமே இல்லாதவங்க ஒருத்தர் வந்து வர்றாங்கன்னு எனக்கு ஒரு பலனை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் வெற்றிலை பாக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள். நமக்கு தேவை பன்னெண்டு பாவத்துக்கு உண்டான பன்னெண்டு வெத்தலை தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த என்ன ரேட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பத்து ரூபாய்க்கோ பாஞ்சு ரூபாய்க்கோ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள். இத்தனை இலை தான் வா வெத்தலை வாங்கிட்டு வந்து சொல்லக்கூடாது. நமக்கு தேவை பன்னெண்டு வெத்தலைக்கு மேலே வரணும். மேலே வந்ததுன்னா அவர் எதுவுமே நிதானமாக நின்று செயல்படுவோம்னு அர்த்தம். நம்ம வெத்தலை வாங்கிட்டு போகிறோம், ஒரு மூணு வெத்தலை, ரெண்டு வெத்தலை, அஞ்சு வெத்தலைன்னு வாங்கிட்டு வந்தால் அவர் வாழ்க்கை பூரா போராட்டமாக தான் இருக்குதுன்னு அர்த்தம் அவருக்கு. அவர் எதுலேயுமே ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பார். அது முதல் சமம். வெற்றிலையை பொறுத்த வரைக்கும் ஆண் வெற்றிலை இருக்குது, பெண் வெற்றிலை இருக்குது, அடி வெற்றிலை இருக்குது. இந்த ஆண் வெற்றிலை அப்படிங்கிறது பின்னாடி அந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா அந்த நடு நரம்புலேருந்து கிளை நரம்பு ஒன்றோட ஒன்று கரெக்டாக அப்படி வந்ததுன்னா அது பெண் வெத்தலை. அந்த நடுநரம்புலேருந்து வர்ற கிளைகள் கொஞ்சம் மாறுபட்டு இருந்தால் அது ஆண் வெற்றிலை. அழி வெற்றிலைங்கிறது இந்த ரெண்டு நரம்புகள் வருதல்ல, குறுக்க ஏகப்பட்ட நரம்பு வந்தால் அழிவெற்றிலை. மேக்சிமம் அது மாதிரி அழிவெத்தலை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை பாருங்கள், நான் ஒரு ஆண் வெத்தலை, அழிவெத்தலை, பெண் வெத்தலைன்னு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இது பெண் வெத்தலை, பார்த்துக்குங்க, இது பெண் வெத்தலை, இது வந்து ஆண் வெத்தலை. ஆமாம், இங்கே பாருங்கள், நரம்பு மாறி இருக்கும். நரம்பு மாறி இருக்குங்களா? இது நரம்பு ஒன்றா இருக்கா? இது அழிவத்தலை பாருங்கள், நரம்பு குறுக்கு குறுக்கு நரம்பு இருக்கும். அதிகமான நரம்பு குறுக்க தெரியும். இந்த குறுக்கு குறுக்க நரம்பு இருக்கு இல்லைங்க, இதெல்லாம் அழிவத்தலை, இதெல்லாம் அழிவத்தலை. ஆமாம், அதிகமாக இருக்கணும் அந்த குறுக்கு நரம்பு. ஆமாம், இது கம்மியாக தெரியும்.
காட்டுங்க
சார்,
வெத்தலை காட்டுங்கம்மா, மேலே தூக்கி காட்டுங்க சார்.
இதான் காமிக்கிறேன். இது பெண் வெற்றிலை. நரம்புகள் கரெக்டாக ரெண்டு பக்கம் ஈக்குவலாக பிரியும், ஈக்குவலாக பிரியும். ஓகேங்களா? இது பெண் வெட், இது ஆண் வெற்றிலை. நடு நரம்புலேருந்து கிளை நரம்புகள் மேலே கிளை இருக்கும். தெரியுதுங்களா? பிரியும், மேலே கிளையும் பிரியும். பாருங்க, சேமாக பிரியாது. ஆமாம், இது நேராக வரும். இது பெண் வெற்றிலை, இது ஆண் வெற்றிலை. அழி வெத்தலைங்கிறது இந்த சைடு நரம்புகள் அதிகமாக தெரியும். சைடு நரம்புகள்லாம் அதிகமாக தெரியும். இது அழி வெற்றலை. அழி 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 வெத்தலை, ஆண் பெண் அழி வெத்தலை. இது மேக்சிமம் அழி வெத்தலை சரியாக வராது, ஆண் பெண் வெத்தலை தான் வரும். அந்த வெத்தலையிலேயே அந்த வெத்தலை வளர்பிறையில் பிறந்திருக்குதா தேய்பிறையில் பிறந்திருக்குதா அப்படிங்கிறதுக்கு ஒரு வெத்தலை கொஞ்சம் வெளுப்பாக இருந்தால் அது வளர்பிறையில் வெத்தலை பிறந்திருக்குன்னு அர்த்தம். வெத்தலை வெளுப்பாக இருந்தால் வளர்பிறையில் பிறந்திருக்குன்னு அர்த்தம். வெத்தலை கொஞ்சம் டார்க்காக இருந்தால் அது தேய்பிறையில் பிறந்த வெத்தலைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? வெத்தலையில் இதுதான் வெத்தலை. இப்போது நமக்கு ஒரு வெத்தலையை வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறோம். அவர் வெத்தலை பாக்கு பூவை வாங்கிட்டு வந்துடுறாருன்னு வைங்க. அதாவது வெத்தலை வாங்கி நமக்கு பிரித்து தாம்பூலத்தில் கொடுத்துட்டா அது வந்து குலதெய்வ அருள் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். வெத்தலையை வாங்கிட்டு சுருட்டி கட்டிக்கிட்டு அப்படியே வந்துட்டாருன்னா குலதெய்வ அருள் அவருக்கு இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி பாக்கில் உதிரி பாக்கு வாங்கிட்டு வந்தான்னா நல்லது. பொட்டலம் பாக்கு வந்து வாங்கிட்டாருன்னா குலதெய்வம் கட்டில் இருக்கிறதாக அர்த்தம். புரியுதுங்களா? குலதெய்வம் கட்டில் இருக்கிறதான அர்த்தம். அந்த பூ விஷயத்திலேயே சிவப்பு செவ்வரளியோ ரோஸோ வாங்கிட்டு வந்துட்டாருன்னு வைங்க, குலதெய்வம் கோபத்தில் இருக்கிறதாக அர்த்தம். அவர் வந்து பார்க்க வர்றாரு, சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டோ, இல்லை நெத்தியில் குங்குமம் அதிகமாக வச்சுக்கிட்டோ, இல்லை பக்கத்தில் சிவப்பு புடி புடவை கட்டிக்கிட்டோ வந்தாங்கன்னா அவங்க குலதெய்வம் கோபத்தில் இருக்குன்னு அர்த்தம். இவங்க நீங்கள் முதல்ல குலதெய்வத்துக்கு பண்ண வேண்டிய பரிகாரத்தை பண்ணுங்கன்னு முதல்ல சொல்லிடணும். ஓகேங்களா? அப்புறம் வெத்தலையை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கோச்சார கிரகத்தை ஒரு கட்டடத்தில் போட்டுக்கணும். அன்றைய கோச்சார கிரகத்தை கட்டத்தை போட்டு கேட்கின்ற கேள்வியின் போது இருக்கிற உதய லக்கணத்தை குறிக்கணும். பன்னெண்டு மணிக்கு உள்ளே வந்தார்னா வெத்தலையை இப்படி அடிபாகத்திலேருந்து பன்னெண்டு வெத்தலை எடுக்கணும். இப்படி இருந்து எண்ணிடணும், ஒன்று ரெண்டு. பன்னெண்டு மணிக்கு மேலே மத்தியானத்துக்கு வந்தால் இப்படி இருந்து எடுக்கணும், மேல் பாகத்துலேருந்து எடுக்கணும். இது வெத்தலை பன்னெண்டு மணிக்கு உள்ளே வந்தால் வெளியே வந்தால் அந்த உதய லக்கணம் போடும்போது கரெக்டாக உதய லக்கணம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? தாம்பூலம் ஆறு இடம் போடணும். தாம்பூலம் ஆறு இடம் போடுறது யாருக்கா தெரியுமா?
தாம்பூலம் ஆருடம் போடுறது. தாம்பூலம் ஆருடம் அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை வெத்தலை வாங்கிட்டு வர்றான்னு எண்ணிக்கிங்க. அதை முதல்ல ரெண்டால் பெருக்குங்க, அப்புறம் அஞ்சால் பெருக்குங்க, ஒன்றை வச்சு கூட்டிக்குங்க. அதனுடைய மொத்தத்தை ஏழால் வகுத்தா என்ன மீதி வருதோ அந்த மீதி தான். இப்போது பத்து வெத்தலை வாங்கிட்டு வரேன்னு வைங்க, அது ரெண்டால் பெருக்குனா இருபது, அஞ்சால் பெருக்குனா ஐம்பது, அஞ்சால் பெருக்குனா நூறு, ஒன்றை கூட்டா நூற்றி ஒன்று. அப்போ என்ன பண்ணணும்னா எத்தனை வெத்தலை வாங்கிட்டு வராரோ அது பக்கத்தில் ஒன்றை சேர்த்திங்க. கான்செப்டுக்கு இருபது ரூபா வாங்கிட்டா பத்து ரூபா இரநூத்தி நூற்றி ஒன்று போட்டுக்குங்க, இருபத்தி ஒன்றுனா இரநூத்தி ஒன்றை போட்டுக்குங்க. ஏன் அந்த ரெண்டா பேருக்கு சொல்கிறோம், அஞ்சை பேருக்கு சொல்கிறோம், ஒன்றை பேருக்கு சொல்கிறோம்? அது வேணுமில்ல. இப்போ ஒரு ஆன்மா இந்த பூமியில் வந்து பிறக்கணும் அப்படின்னா யார் வேணும்? தாய் தந்தையர் இருவர் வேணும். ஓகேவா? அந்த இருவர் இருந்தால் தான் ஒரு கரு உற்பத்தி ஆகும், அந்த ஆன்மா உற்பத்தி ஆகும்னு அர்த்தம். அந்த கருவறையில் பஞ்சபூதங்கள் அடிப்படையில் தான் அந்த கரு உருவாகும். அதுக்கு தான் அஞ்சால பேருக்கு சொல்கிறோம். அந்த ஆன்மா வெளியில் வந்தால் அதுக்கு உயிர், அதுக்கு கொடுக்கறது உயிர் ஒன்று. அப்போ தான் ரெண்டை பெருக்கி அஞ்சை பெருக்கி ஒன்றை குச்சி கூட்டணுங்கிறது. இது டோட்டலாக கொண்டு வந்த வெத்தலையில் இப்போ பெருக்கி வந்த தொகையை ஏழு கிரகங்களுக்கு நம்ம வகுக்கணும். ஏழு கிரகங்களுக்கு வந்தால் ஒன்று சூரியன், ரெண்டு சந்திரன், மூணு செவ்வாய், நாலு புதன், அஞ்சு சுக்கிரன் ஆ குரு, ஆறு சுக்கிரன், ஏழு சனி. ஜீரோன்னு வந்தால் ஏழு தான் கணக்கு, சனி தான் அர்த்தம். ஓகேவா? இப்போ இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. இப்போது கோச்சாரத்தில் ஒன்றுன்னு வந்தால் சூரியன் சொல்லிட்டேன். அந்த சூரியன் எங்கே இருக்கிற பா எங்கே இருக்கிறாரோ அதைத்தான் தாம்பூல ஆரோட லக்கணமாக போட்டுக்கணும். புரியுதுங்களா ஐயா? வெத்தலையை ஏழால் வகுத்து மீதி ஒன்றுன்னு வந்தால் சூரியன் சொல்லிட்டேன். கோச்சாரத்தில் போட்டுக்கீங்கல்ல, கோச்சாரத்தில் சூரியன் எங்கே இருக்காரோ அந்த கட்டத்தை தான் ராசியாக லக்கணமாக போட்டுக்கணும். ரெண்டுன்னு வந்தால் சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதில் லக்கணத்தான் போடணும். மூணுன்னு வந்தால் செவ்வாய் எங்கே நிற்கிறாரோ அங்கே போடணும். இப்போ ஒன்றாவது லக்கணம் சூரியன் வந்துருச்சா அது துன்பம் வேதனை கொடுக்கும், துன்பம் வேதனை கொடுக்கும். ரெண்டாவது சந்திரனை வந்தால் அவங்க கஷ்டத்தை தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நினைச்ச காரியம் சீக்கிரம் நடக்கும். மூன்று செவ்வாய் அப்படிங்கிற போது கலகம் துன்பம்னு வரும். நாலு புதன், அஞ்சு குருன்னு வந்தால் அவங்களுக்கு எல்லாமே சுகமாக முடியும், நல்ல தனம் வர கொடுக்கும், நல்ல ஒரு பிராப்தி அவங்களுக்கு அமையும். அப்புறம் ஆறு ஏழு சனின்னு வந்தால் அது வந்து அசிங்கம், அவமானம், கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போயிடணும். இதுதான் அந்த தாம்பூல லக்கணத்துடைய பிரச்சனை.
அதுக்கப்புறம் இந்த உதய லக்கணத்துக்கும் தாம்பூல லக்கணத்துக்கும் ஆறு எட்டாக வரக்கூடாது. ஆறு எட்டாக வந்துருச்சுன்னா கேட்கக்கூடிய கேள்வி தாமதமாக முடியும், லேட்டாக முடியும். அதே மாதிரி உதய லக்கணமும் தாம்பூல லக்கணமும் அஞ்சு ஒன்பது வந்துட்டா கேட்கக்கூடிய காரியம் சீக்கிரம் முடியும். ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்தால் சீக்கிரமாக முடியும். ஆறு எட்டுன்னு வந்ததுன்னா ஆறு எட்டு இல்லை ஆறு எட்டு பன்னெண்டாக வந்தால் அந்த காரியம் வேதனை முடியும், அந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. சரி, இப்போ நமக்கு பன்னெண்டு பாவத்துக்கு பன்னெண்டு வெத்தலை எடுத்துட்டோம். இப்போ பன்னெண்டு வெத்தலை எடுக்கும்போது முதல் வெத்தலை லக்கணம், லக்கணம் முதல் வெத்தலை. இந்த முதல் வெத்தலையானது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு குப்பையோ ஒரு முனை மளிகையோ இதில் அடியில் இதில் மளிகை இருந்தால் மளிகை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தார்னா அவர் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய திறன் அவருக்கு இருக்குன்னு அர்த்தம். அவர் எவ்வேற்பட்ட சிக்கலை வந்தாலும் அந்த சிக்கலை அவர் எதிர்ப்பு கொள்ளுவார், அதை ஜெயமடைஞ்சிடுவார். அதே மாதிரி அதுக்கப்புறம் வர்ற வெத்தலை ரெண்டாம் வெத்தலையாக இருந்தால் அதில் வந்து டேமேஜ் ஆகியிருந்தோம்னா அந்த வெத்தலையில் கொஞ்சம் சின்னதாக போச்சுன்னு வைங்க, அது அவருக்கு தனவரவை கொடுக்காது. அவ்வளோ குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே பாவகத்தை அப்படியே கொண்டு வந்துட வேண்டியதான். மூணாவது வெத்தலை நல்லபடியாக இருந்ததுன்னா அவருக்கு தைரியம் வீரியம் நல்லாயிருக்கும், போகிற முயற்சி வெற்றி பெறும், சகோதரால் உறவு நீடிக்கும். அதே மாதிரி நாலாவது வெத்தலை நல்லபடியாக இருக்கணும். ஒரு குப்பையோ கீழையோ மேலேயோ பின்னப்படாமல் இருந்ததுன்னா அவர் தாயார் ஆதரவு நல்லாயிருக்கும், குடும்பம் வீடு வண்டி வாகனம் நல்லாயிருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் வராது, அவருக்கு நல்லா இருக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்தையும் அவர்கிட்ட சொல்லணும். ஒரு வெத்தலையில் எடுக்கும்போது இந்த வெத்தலையினுடைய அம்சம் இடது பக்கம் சிவபெருமான் அம்சம், சிவபெருமான் அம்சம், வலது பக்கம் இந்த இடத்துல பார்வதியுடைய அம்சம், சென்டரில் சரஸ்வதி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம். இந்த நுனியில் வெத்தலை வந்து மகாலட்சுமி அம்சத்தினுடைய வெத்தலை. இந்த வெத்தலை இல்லாமல் எந்த சுகோபகாரியம் நடக்காது. அதுக்கிட்ட வெத்தலை பாக்க மாற்றணுங்கிறோம். அந்த காலத்துலலாம் பத்திரிக்கைலாம் அடிக்கிறதில்லை. சுபகாரியத்துக்கு போகும்போது பத்திரிக்கை அடிக்க மாட்டாங்க. வெத்தலை பாக்கை கொடுத்து வாங்க பையனுக்கு கல்யாணம் வச்சுக்கிறேன், திருமணத்தில் வந்து கலந்துக்கம்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியிலையும் வெத்தலை பாக்கு இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது அப்படிங்கிறது ஒன்று. இந்த வெத்தலையில் மேல்பாகம் ஒரு ஓட்டை இருந்தால், இந்த காம்புக்கு பக்கத்தில் ஓட்டை இருந்தால் கர்ப்பிணி பெண் இறப்பு அவங்க குடும்பத்தில் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
ஓகேங்களா? அதுக்கு கீழே இந்த பாகத்தில் இந்த பாகத்தில் ஓட்டை இருந்ததுன்னா ஒரு துர்மரணம் நடந்திருக்கிறது அந்த வீட்டில். நடுபாகத்தில் மூணு ஓட்டை இருந்ததுன்னா உறவில் ஒரு திரு ஒரு இறப்பு அவங்களுக்கு நடந்திருக்குன்னு அர்த்தம். இந்த பின்னத்தில் இந்த கீழ்பாகம் இருக்குல்ல, இந்த கீழ்பாகம் எக்காரணத்தை கொண்டும் டேமேஜ் ஆகக்கூடாது. டேமேஜ் ஆகாமல் நல்லபடியாக இருந்ததுன்னா மகாலட்சுமி அம்சம் அவங்களுக்கு நல்லபடியாக இருக்குன்னு அர்த்தம். உடம்பு நல்லபடியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த பாவத்திலேயே எட்டு பாவம் இந்த வேலை இந்த வெத்தலையில் எட்டு பாவம் இருக்குது. இது தலை, இது முதுகு, கழுத்து, அதே மாதிரி மார்பு, வயிறு, அடிவயிறு, தொடை, பாதம், கடைசியில் இது கணுக்கால் பாதம் வந்து முடியும். எட்டு பாகம் இருக்குது. இதில் எந்த விதத்தில் எந்த இடத்துல டேமேஜ் ஆயிருந்தாலும் உடலில் அந்த பாகத்தில் ஒரு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். வலது பக்கத்தில் ஒரு ஓட்டை இருந்தால் இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த காம்பு எக்காரணத்தை கொண்டு கிள்ளியோ சின்னதோ பெருசாக வரக்கூடாது. அப்படி ஏதாவது வந்ததுன்னா தலைபாகத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த காம்பு நேராக இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலப்பக்கமாகவோ இடப்பக்கமாக இருந்தோம், வலப்பக்கத்தில் சாஞ்சிருந்தால் வலது பக்கத்தில் நமக்கு உறுப்புகள் ஒரு மா டேமேஜாக இருக்குன்னு அர்த்தம், இல்லை பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இடப்பக்கம் இந்த காம்பு இருந்ததுன்னா இடப்பக்க உறுப்புகள் நமக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இதுதாங்க வெற்றலினுடைய ரகசியம். இந்த பிரச்சனத்தை நீங்கள் எளிதில் பார்த்தாவே ஒரு ஜாதகத்தில் அவருக்கு எப்படி வர்றாங்க, என்ன கேள்வியில் கேட்குறாங்க. இப்போ ஒரு திருமணத்தை பற்றி கேட்டார்னா ஏழாம் பாவத்தை எடுத்து ஏழு ஏழாவது விதத்தில் எடுத்துங்க. ஏழாவது விதத்தில் நல்லபடியாக இருந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருந்ததுன்னா அந்த திருமணம் அவருக்கு சுமூகமாக முடியும். ஏழாம் பாவத்தில் பின்னப்பட்டு இருந்ததுன்னா அந்த திருமணம் நிச்சயப்பட்டு நிறுத்தி நின்றுடும். இல்லைன்னா அந்த திருமணம் ஏதாவது ஒரு பிரச்சனை முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எக்காரணத்தை கொண்டு ஒரு வெத்தலை வந்து பின்னப்படக்கூடாது. அது எந்த பாவ வெத்தலை இருந்தாலும் சரி. மொத்தத்தில் அப்புறம் இந்த ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் அந்த வெத்தலை எப்பவுமே மற்ற வெத்தலையை விட சின்னதாக இருக்கணும். கெட்டவன் கெடணும். அந்த வெத்தலை நல்லபடியாக இருக்கக்கூடாது. அதில் ஒரு ஓரம் சா கிழிஞ்சோ ஒரு சின்னதாக இருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு வித்தியாசமாக இருந்ததுன்னா அந்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் வர்ற தீமை இவருக்கு குறையும். அப்புறம் ஒரு வெத்தலை எடுத்தீங்கன்னா தண்ணி சொட்டும். தண்ணி சொட்டும் அப்படின்னா எந்த வெத்தலை தண்ணி சொட்டுதோ அந்த பாவத்து மேலே அந்த காரக உறவு மேலே அவருக்கு தீராத ஆசை இருக்குன்னு அர்த்தம். ஆசை ஆசைன்னு இருக்கும், அது மேலே அவருக்கு ஒரு ஈடுபாடு இருக்குன்னு அர்த்தம். இப்போ மூணாம் பாவத்தில் வெத்தகை தண்ணி சொட்டுச்சுன்னா சகோதரத்துக்கு சந்தோஷமாக வச்சுருப்பார், சகோதரத்தோட உறவு சுமூகமாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் பாவத்தில் வெத்தலை தண்ணி விழுந்ததுன்னா பணத்தை சேமிக்கிற குறிக்கோள்லேயே இருப்பார்.
புரியுதுங்களா? அதனுடைய ஆசை இருக்கும். ஆக இந்த வெத்தலை எடுத்தோம்னா வெத்தலை ஜோதிடம் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு சிறப்பான பலனை சொல்லக்கூடிய ஒரு பிரசன்னம் தான் வெத்தலை பிரசன்னம். இது ரொம்ப எளிது. இதை நீங்கள் வர்றவங்ககிட்ட சொல்லி பாருங்கள். அதே மாதிரி அந்த உதய லக்கணமும் ஆறு லக்கணமும் பார்த்து அந்த கிரக அம்சம் நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதையும் பார்த்துக்கிட்டு ஒன்றாம் பாவத்தில் எடுத்துக்கங்க. லக்னாதிபதி நிற்கிற இந்த கோச்சாரத்தில் எப்படி இருக்கா அந்த நிலைமையும் அனுசரித்து பார்த்தீங்கன்னா வெத்தலை நல்லா இருந்தால் லக்கணம் நல்லாயிருக்கும், வெத்தலை கட்டி போச்சுன்னா லக்கணம் கட்டி போயிடும். இதை சொன்னீங்கன்னா கரெக்டான பலன் எடுக்கலாம். இதில் வந்து இந்த எளிமையான இந்த தாம்பூல பிரசனத்தை நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்த அகத்திய ஜோதிட வித்யாலயா ஜோதிட நண்பர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிர் நண்பரான வடிவேலு ஐயா அவர்கள் ரொம்ப அருமையாகவும் தாம்பூல பிரசன்னம் அப்படிங்கிற அடிப்படையில், அதாவது இது எந்த கருத்தரங்கம் போனாலும் ஏதாவது ஒரு புது விதியில் தான் பேசணும்னு புடிவாதமாக நிற்பார். சரிங்களா? அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு புது விஷயத்தை கொடுத்துருக்கார். ரொம்ப சிறப்பாக அவரை வார பாராட்டி மீண்டும் ஒரு முறை கரகோஷம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.